Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து அதிகமாக நம்ம ஜாதக ரீதியாக கருத்துக்கள், ஜோதிட விஷயங்கள், ஆன்மீக கருத்துக்கள் அப்படி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனுடைய வரிசையில் நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் வரும் ஆவணி மாதம் பலன்கள் 12 ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், பொதுவாக பார்க்கலாம். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலனை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ராசியை ஏற்கனவே சனி பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா 7ல் கண்டக சனியாக இருக்கார். சனி 7ல இருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ கண்டக சனியாக இருந்துச்சு, ஏற்கனவே கஷ்டம் வந்துச்சு, உடம்புல பிரச்சனை இருக்குது, கஷ்ட நஷ்டம் வந்துச்சு, ஒரு சிறு விபத்து நடந்து போச்சு, ஒரு ஆஸ்பத்திரி செலவாயிடுச்சு, இப்போ ஒரு 50,000 செலவு பண்ணேன், இப்போ ஒரு 1 லட்சம் செலவு பண்ணேன் அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதத்தோட முடியுது. ஆவணி மாதம் உங்களுக்கு அந்த செலவுலாம் வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த வரும் மாதத்தில் உங்களுக்கு சனி வக்கரம் அடைய போகிறதால் அப்போ அந்த வக்கரத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துக்கிட்டாலும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் தான். சரிங்களா? எச்சரிக்கையாக இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா இதற்கு முன்னாடி உங்களுக்கு விபத்து வந்திருக்கலாம், சிறு விபத்து வந்திருக்கலாம், பெரிய விபத்தாக கூட வந்திருக்கலாம், அதுக்கு செலவாயிருக்கலாம், விரை செலவாயிருக்கலாம், சுப செலவு கிடையாது, விரை செலவாயிருக்கலாம். அதெல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்க வாய்ப்பு கிடையாது. விரை செலவு நிறைவு பெறும். சுப செலவு ஆரம்பிக்கலாமா? உடனே ஆரம்பிக்க முடியாது, கொஞ்சம் லேட்டாகும். சரிங்களா? அதனால் கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரத்திற்கு அடியெடுத்து வைக்கும் இந்த மாதம் இது ஆவணி மாதம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம்ங்கிறது நல்ல விஷயத்திற்கு அடியெடுத்து வைக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைய போகிறது. அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தனை ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வயதிற்கு தகுந்தாற் போல நல்லது நடக்கும். படிச்சுட்டு இருக்கவங்க நல்லா படிப்பாங்க. உயர்கல்விக்கு போகிறாங்க, உயர்கல்விக்கு போகலாம். உயர்கல்வி முடிச்சுட்டு வேலைக்கு போகிற வேலைக்கு எதிர்பார்க்குறவங்க வேலை கிடைக்கும். அது மேலே ஒரு அரசியல் சாசனம், ஒரு அரசியல் இருந்தாங்க, இது வரைக்கும் எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் இருந்தாங்க, அது உண்டான அங்கீகாரம் இப்போ கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு எலெக்ஷன் வந்தாலும் ஒரு வார்டு கவுன்சிலரோ, ஒரு மெம்பரோ, ஒரு ஒன்றிய கவுன்சிலர் அந்த மாதிரி போஸ்டிங்லையோ மாவட்ட லெவல்லையோ உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு விடுபட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ தொடரலாம். ஏற்கனவே ஒரு வேலை தொட்டோம், அது அப்படியே கடந்து போச்சு. ஒரு இடத்துல பொருளாதார ஒரு பணம் கொடுத்தோம், அது அப்படியே கிடக்கு. ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த கோர்ட்டில் அந்த கேஸ் என்ன சீக்கிரம் முடியவே இல்லை. அதெல்லாமே உங்களுக்கு நிறைவு பெறும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. சிம்மராசிக்காரர்கள் வந்து நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் முடிவெடுப்பீங்க. அதே போல் இதற்கப்புறம் நீங்கள் தனிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. கூட்டு தொழிலோ கூட்டு சேர்ந்து முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு சிறப்பான பலத்தை தருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதனால் தன்னிச்சையான முடிவெடுக்கிறது எடுத்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மாதிரி குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ 10 சஞ்சாரம் செய்யும் போது கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கையால் அடுத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் வந்து சேராது. அதே போல் நீங்கள் தன்னிச்சையாக பணம் சார்ந்த விஷயத்தில் இறங்கினாலும் அது சிறப்பான பலத்தை தராதுன்னு அர்த்தம். அப்போ 10ல் குரு இருக்கிறதால பணம் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. இவர்கிட்ட இவ்வளோ தான் பணம் தரணும், ஒரு செலவு பண்ணாலும் இவர் இன்னைக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு பண்ணுங்க. யார்கிட்ட பணம் கொடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரமுறை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய மனைவிட்ட கொடுத்து வைங்க, அப்பா அம்மா கிட்ட கொடுத்து வைங்க. சரிங்களா? அது மாதிரி ஏன்னா உங்கள் கையில் இருக்கிற பணம் வந்து நீங்கள் கவனமாக இல்லைன்னா தாறுமாறாக செலவாகிடும், அது நல்ல செலவாக வராது. அதனால் சிம்மராசிக்காரர்கள் வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அது மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. அடுத்தவர்களுக்கு ஜாமீன் ஒரு லோன் விஷயத்தில் நான் முன்னாடி நின்று ஒரு லோன் எடுத்து கொடுக்கலான் இருக்கேன், ஒரு என் பேரில் லோன் எடுத்து செய்யலான் இருக்கேன் அப்படின்னு என்ன இருந்துச்சுன்னா அதெல்லாம் தயவுசெய்து மாற்றிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு சிக்கல் வரும். அப்புறம் நீங்கள் தான் அந்த பிரச்சனையை கையாள் மாதிரி வரும். அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எதை தொட்டாலும் நல்லது நடக்கும். ஆனால் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அதே போல் விடுபட்ட காரியத்தை செய்து முடிக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்தது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலனை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் 95% நல்லதாக நடந்துகிட்டு இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 95% நல்லதாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஆவணி மாதம் அது முழுமை பெறும். 100% 100% முழுமை பெறும். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு, சனி, சுக்கிரன், ராகு, கேது. கேதுன்னா ஜென்மத்தில் உட்காந்துருக்காரு. ஜென்மத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஜென்மத்தில் கேது வந்து உங்களுக்கு ஒரு சொல்வன்மையை கொஞ்சம் சிந்தனை அப்பைக்கப்ப மந்தப்படுத்தும், அவ்வளோதான். கொஞ்சம் எங்கேயாச்சும் வேலைக்கு போனீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு அந்த கொஞ்சம் டயர்ட்னஸ், கொஞ்சம் மனசோர்வு உண்டு பண்ணும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக உங்களுக்கு எதுவுமே கிடையாது. சரிங்களா? அது வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த டயத்துக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு என்ன தரும், ஒரு குளிர்பானங்கள், அதாவது ஒரு டீ காஃபி அந்த மாதிரி குடிக்கிறது, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீ செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். அது ஜென்மக்கு எதுக்கு பெருசாக ஒன்றும் தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் அடிக்கடி மனசோர்வு மட்டும் கொஞ்சம் உண்டு பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் மற்ற கிரகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் தருது. அதுமாரி நீங்கள் என்ன பண்ணணும்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், போகிற மாதிரி தெரியும். கன்னிராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவுக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாவே இருக்கும். அது இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரப்போகிறது. ஏன்னால் வீடு கட்டாதவங்க கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. இடம் வாங்கணும்னு தோணுச்சுன்னா இடம் வாங்குவீங்க. இல்லை பக்கத்தில் ஒரு இடம் இன்னொரு இடம் தரமாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் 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 சரிவர பேச்சு ஒத்து வர மாட்டுறாங்க அப்படி ஒரு போட்டியில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தருது. அது மாதிரி தான் ஒரு ஒரு பெரிய விஷயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு புகழ் செல்வாக்கு உங்களுக்கு வரும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பதவி ஒரு ஒரு ஊரில் இருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுக்கப்புறம் ஆவணி மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஊர் பதவியில் ஒரு பெரிய ஒரு உங்களை முன்னே நிறுத்தி ஒரு விஷயம் நடக்கும். ஒரு பஞ்சாயத்துலேயோ ஒரு கோயில் விஷயத்தில் ஒரு தர்மகர்த்தா ஒரு பொறுப்பு அப்படின்னு ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஊர் லெவலில் குடும்பத்தில் உங்களுக்கு அதிக பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். இல்லை பெரிய விஷயத்தில் ஒரு நீங்கள் ஏற்கனவே ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு பொறுப்பில் இருக்கலாம். கட்சியில் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கு கை தேடி வரும். அதனால் நீங்களாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆவணி மாதத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதாவது பொறுப்புகள் பலமாகும். ப்ரொமோஷன், யார் அரசாங்கம் இருந்தாங்கன்னா ப்ரொமோஷன் வரும். தொழிலில் அதிக முன்னேற்றம் வரும். கண்டிப்பாக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக ஏதாச்சும் புது முயற்சி எடுப்பீங்க. கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அத்தனையும் ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கருதப்படும். அடுத்தது துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலனை நம்ம பார்ப்போம். துளாராசிக்காரர்களுக்கு 8ல குரு மறைவே ஸ்தானம், ரைட்டு. ஆனால் 8ல குரு மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல உள்ள குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் எப்பயுமே ஏற்கனவே உங்களுக்கு வந்து நீங்கள் துளாராசிக்காரர்கள் எப்பவுமே கை தேர்ந்தவர்கள், மனம் தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க இன்னார் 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 மாதிரி தான், இவங்க குணம் இந்த மாதிரி தான், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படின்ட்டு அடுத்தவங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்த துளாராசிக்காரர்கள். அதனால் நீங்கள் வந்து விவரமானவர்கள் அப்படின்னு ஒரு சமுதாயத்தில் நீங்கள் உங்களை வந்து அவன் நல்ல விவரமானவர் அப்படின்னு உங்களுக்கு பேர் எடுத்துக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதுமாதிரி குடும்ப ரீதியாகவும் விஷயத்தில் அப்படி தான் இருந்தாலும் சில சில நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது மறைஞ்சு உட்காந்துருக்கார். அப்போ அறிவு சார்ந்த விஷயம் டக்குன்னு மறையும் போது உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். ஆனால் துளாராசிக்காரர்களுக்கு வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த சிறு சிறு நேரத்தில் கோபம் வரதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. கோபம் வந்து உங்களுக்கு அர்த்தத்தோடு தான் கோபம் வரும், பெருசாக கோபம் வராது. இருந்தாலும் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி குடும்ப ரீதியான விஷயத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். திருமணம் ஆகிறவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இந்த ஆவணி மாதத்தில் துளாராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தீங்க, வரன் சரியாக அமையவே இல்லைன்னா கண்டிப்பாக வரன் அமையும். 2-3 மாதம் பொண்ணு பார்த்தோம், ஒரு வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே இந்த ஆவணி மாதம் வரன் அமைந்து திருமணம் நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது துளாராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கல்வியில் சிறந்த விளைவர்கள். ஏற்கனவே கல்வியில் படிச்சுட்டு ஒரு எக்ஸாம் எழுதிருந்தாங்க, ஒன்றும் அதில் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கல, ஒன்றும் ரிசல்ட் வரல, ரிசல்ட் வந்தாலும் ஒன்று வேலை சார்ந்த விஷயம் ஒன்றும் கிடைக்க மாட்டேது, அங்கே போனால் அங்கே பணம் கேட்குறாங்க, இங்கே பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்தனை பேர்த்துக்குமே உங்களுக்கு பணம் போட்டு செலவு பண்ணாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஜீவனாம்சம் நல்லா இருக்கும், உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயம் நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு ஏதோ நல்லது நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. அதுமாரி ஏதோ ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு குடும்ப ரீதியான விஷயங்கள், குடும்பத்தில் வந்து திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நடக்கிறது, ஒரு வீட்டோட அமைப்பை மாற்றி வைக்கிறது, இல்லைன்னா ஒரு வீட்டை ஆல்டர் பண்ணுறது, ஒரு வீட்டில் இன்னொரு ஃப்ளோர் ஏற்றுறோம் அப்படின்றது, பழைய வீடாக இருக்குது அதை மாற்றி அமைக்க போகிறோம் அப்படின்றது, இல்லை பூர்வீக வீடு அப்படியே கிடந்துச்சு 10 வருஷமாக அப்படியே கிடந்துச்சு அதை புதுசாக புதுப்பிக்கலான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விஷயங்கள்லாம் நடக்கும். அதுமாதிரி பழசை புதுப்பிக்கும் மாதம் இந்த ஆவணி மாதம். அதுமாதிரி புதிதாக நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம். அசைவு சொத்துக்கள் அதிகமாக வாங்குவீங்க. அசைவு சொத்துக்கள்லாம் வண்டி வாகனங்கள். துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கும். ஆவணி மாதத்தில் புதுசாக அசைவு சொத்துக்களை புதுமைச்சு எடுக்கலாம். வண்டி வாகனங்கள், ஒரு கார் ஏற்கனவே பைக் 2 பைக் இருக்குது, ஒரு கார் போடலான் இருக்கோம், ரைட்டு கார் வாங்கலாம். இல்லை ஒரு டிராக்டர் போடலான் இருக்கோம், ஒரு டாக்ஸி போடலான் இருக்கோம் வண்டி வாடகைக்கு போகிறதுக்கு. அந்த மாதிரி அசைவு சொத்துக்கள் அனைத்துமே நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு சஞ்சாரம், சுக்கிர சஞ்சாரம், சனி இவங்கெல்லாம் நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு தந்துட்டு இருக்காங்க. வேறு குடும்ப வளர்ச்சி, ஜீவனம், ஒற்றுமை, குடும்ப அந்யோன்யம் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொத்துக்கள் பிரச்சனை கிடையாது. அசை சொத்து, அசைய சொத்து எல்லாமே பலமாக இருக்கும். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலனை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் டல்லாக இருந்தீங்க போன ஒரு 2 மாதமாவே கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக இருந்திருப்பீங்க. இப்போ அந்த மாதம் இந்த இதெல்லாம் டல்லுன்னா தொழிலில் கிடையாது, கொஞ்சம் மனம் ரீதியான விஷயங்கள், கொஞ்சம் கொஞ்சம் மனம் அப்படியே சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் கொஞ்சம் சோர்வடைகிறது, 2 விசுவாசம் போயிட்டு உடனே படுத்துக்கிறது, கொஞ்சம் டயர்ட்னஸ்ஸு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதெல்லாம் பின்மேல் வராது. சரி, ஏன்னா விருச்சிக ராசி குரு பார்த்துட்டு இருக்காரு. குரு பார்த்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் டயர்ட்னஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்காரு. உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ல் சனி இருக்காரு. அதனால கொஞ்சம் சுகஸ்தானம் கெட்டு போயிருக்கும். கெட்டு போயிருக்குன்னா பெருசாக கிடையாது. கொஞ்சம் டக்குன்னு ஒரு லாங் ஒரு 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 ஊருக்கு ஒரு காரில் போயிட்டு வருவீங்க. போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டில் படுத்துருவீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தெரியும். உடம்பு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க தோணும். அதுதான் இந்த டயர்னஸ் சொல்லுவோம். அது அந்த மாதிரி தான். அதனால் பெருசாக உங்களுக்கு நஷ்டம் வர போகிறது கிடையாது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு ஏற்கனவே பார்த்துட்டு இருக்காரு. உங்களுக்கு குரு வந்து நல்ல பலத்தை தந்து கொண்டிருக்கிறார். பணம் உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணுங்களோ அவ்வளோ பணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது நல்ல விதமாக செலவு பண்ணுங்க, அதை கற்றுக்கோங்க. நல்லவர்களோட பழகுங்க. பணத்தை நல்ல விதமாக செலவு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை கிடையாது, குடும்பத்திலையும் பிரச்சனை கிடையாது, ஜீவனத்திலையும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் உங்களுக்கு எதை தொட்டாலும் நல்லது நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அசைவு சொத்துல புதுமுயற்சி எடுக்கலாம்னா எடுக்கலாம் கண்டிப்பாக. அதுமாதிரி திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் ஆவணி மாதத்தில்.
கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, வக்கீல் சம்மந்தப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சியை கொடுக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. வருமானத்துக்கு முன்னாடி வருமானம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சா அதுக்கப்புறம் நல்லா நல்லா வரும். அதுமாதிரி தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமாக கருதப்படுகிறது. உறவுகள் உங்களுக்கு மேம்படும். உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், அதாவது சகோதரன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் உங்களுக்கு பலப்படும். அதுமாதிரி ரத்த உறவு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. சரிங்களா? அப்போ ரத்த உறவு சம்மந்தப்பட்ட விஷயமும் இல்லை புதிதாக யாராச்சும் அறிமுகமாகக்கூடிய ஒருத்தருடைய நட்போ உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அப்போ இந்த ஆவணி மாதத்தில் கல்வி, பொருளாதாரம், வண்டி, வாகனம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு சுப முயற்சி, புது முயற்சி நடக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நடக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. 12 ராசிக்கு ஆவணி மாதத்தில் உள்ள பலனை பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த பலன்களை நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.